தமிழில் காதலில் விழுந்தேன் படம் மூலம் நாயகியாக அறிமுகமானவர் நடிகை சுனைனா அவர்கள். தொடர்ந்து மாசிலாமணி, திருத்தணி, வம்சம், நீர்ப்பறவை, தெறி, கவலை வேண்டாம், ரெஜினா, சில்லு கருப்பட்டி, தொண்டன் உள்பட பல திரைப்படங்களில் நடிச்சிருந்தாங்க. தமிழில் மட்டும் இல்லாமல் தமிழை தொடர்ந்து தெலுங்கு படங்களிலும் நடிச்சிருந்தாங்க நடிகை சுனைனா அவர்கள். நிலா நிலா ஓடிவா, பிங்க் கர்ச்சீஃப், சதுரங்கம், பீட் கியூட், இன்ஸ்பெக்டர் போன்ற பல வெப்சீரிஸ்களையும் நடிச்சிருந்தாங்க. இதைத் தொடர்ந்து சுனை சுனைனா அவர்கள் தனது காதலருடன் இருக்கும் புகைப்படத்தை தற்போது வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.